Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் வெங்காயம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய உணவுகளில் பெரும்பான்மையான உணவுகளில் வெங்காயம் தான் இருக்கும். அதுதான் அந்த உணவுக்கான அடிப்படை சுவை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்திய உணவு கலாச்சாரத்தில் முக்கிய இடத்தை பிடிக்கக்கூடிய வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுல வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் சிலாம் நிறைய இருக்குது. இது சருமத்தோட நெகிழ்ச்சித்தன்மையை அதிகரிக்குது. வெங்காயம் இருக்குல்ல, அது தோல் சுருக்கங்கள், புள்ளிகள், அதாவது கரும் புள்ளிகள் இதெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லி வெங்காயம் சாப்பிட்டுட்டு வர்றப்ப சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். மலச்சிக்கல், மூலநோய் பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயத்தில் நார்ச்சத்து நிறையவே இருக்குது. இது செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உடம்புல இருந்து நச்சுக்களை நீக்கிறதுக்கும் இந்த நார்ச்சத்து அவசியமான ஒன்றாக இருக்குது. வெங்காயத்தில் இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வெங்காயத்தை நீங்கள் தினமும் சாப்பிட்டுட்டு வர்றப்ப மலச்சிக்கல், மூலநோய் பிரச்சனை வராமல் தடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயம் இருக்குல்ல, இது நம்ம உடம்புல பாக்டீரியா, வைரஸ் தொற்று ஏற்படாமல் நம்மளை பாதுகாத்துக்குது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க கூட உதவுது. புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கந்தக கலவைகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் புற்றுநோயோட அபாயத்தை குறைக்குது. கியூவர்சிடின், பிளனவாய்டுகள், அல்லிசின் இது மாதிரியான சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்குது. இது நம்ம உடம்புல புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்குது அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஆய்வுகள் கூட தெரிவிக்குது. இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயத்தில் விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள்லாம் நிறையவே இருக்குது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குர்செடின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் உடம்புல இருக்கும்ல அந்த கெட்ட கொழுப்போட அளவை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவுது. வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இரத்த அழுத்தம், இதய நோய் வரக்கூடிய அபாயத்தை கூட குறைக்குது. ஆர்கானிக் கந்தகம் இந்த வெங்காயத்தில் இருக்கிறதுனால வெங்காயத்தோட வாசனை கொஞ்சம் வலுவாக தான் இருக்கும். ஆனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுல வெங்காயம் பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் விளைவாக தான் இதய நோய், மாரடைப்பு அபாயம் கூட குறையுது. நரம்பு சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறதுல வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயத்தில் vitamin C, vitamin B6, potassium, manganese, தாமிரம் இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறையவே இருக்குது. இந்த கூறுகள் இருக்குல்ல, இது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்குது. வெங்காயத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும் அபாயத்தை குறைச்சிக்கலாம். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதுல வெங்காயம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயம் எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால்சியம் உறிஞ்சுதலை அதிகப்படுத்துது. ஆஸ்டியோபொராசிஸ் இது மாதிரியான நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதுக்கும் வெங்காயம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றதுல சில தீமைகளும் இருக்குது. வெங்காயத்தில் குளுக்கோஸ், பிரக்டோஸ், நார்ச்சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால வெங்காயம் சரியாக ஜீரணமாகலைன்னா அமிலத்தன்மை பிரச்சனை, அதாவது அசிடிட்டியை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் தினமும் வெங்காயம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் டெய்லி வெங்காயம் சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.